SPD Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான அவ்வளோ சூப்பரான ஜெஸ்ஸி மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சத்தியமாக ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு மாட்டோட டீட்டெயிலையும் முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. சரி, மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. செம்ம குவாலிட்டியான ஒரு மாடு. ஒரு இரண்டாம் ஈத்து மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கும். ஒரு 10 முதல் 15 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு பார்க்க அவ்வளோ அருமையான உடல் அமைப்பில் நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு தரமான ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இன்னும் ஒரு 10-15 நாளில் நல்லாவே மடி எடுக்கும். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும். இந்த கறவை நாங்கள் கேரண்டியோடவே மாட்டை கொடுக்குறோம் அப்படின்றாங்க. சும்மா அவ்வளோ அருமையான உடல் அமைப்பு. நீங்கள் மாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், முகலட்சணம் நல்லா நீட்டு போக்கில், நல்ல பேக் வெயிட்டில், நல்ல கரியேத்தமாக இருக்குது மாடு பார்க்க. மாடு இன்னும் நல்லா அந்த அந்த 15 நாளில் நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடாக இருக்கும். அதே டயத்தில் ஸோ அந்த மாடு நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பு, 4 காம்புக்கான நல்ல ஸ்பேஸு, நாலுமே நல்ல வளமான காம்புகள் தான். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல்லில் இரண்டாம் ஈத்து மாடுங்க. இளம்பொருள், கண்டிப்பாக இன்னும் ஒரு 4-5 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். அடுத்த கறவைக்கும் கறவை மாறுபடுங்க. இப்போவே 15+ கேரண்டியோட மாட்டை கொடுக்கலான்றாங்க. ஸோ இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்துலேருந்தே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அளவான உயரத்தில் நல்ல தரத்துலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இன்னும் ஒரு 15 நாளில் நல்லா மடி எடுக்கும். இந்த மாடு சேலத்துலேயே இருந்தாலும் தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. பொதுவாகவே நம்ம வந்து லாங்கில் மாடு இருக்குன்னா 2 மாடுகள் போடுறோம். ஏன்னா ஜோடி மாடுகளாக போட்டால் வண்டி மாடு எடுக்கிறவங்களுக்கும் ஒரு கட்டுப்படி ஆகும். ஏன்னா ஜோடி மாடுகளாக எடுக்கிறாங்கன்னா ஒரு 10,000 ரூபா வண்டி வாடகையில் 5,000 ரூபா மிச்சம் படிச்சுக்கலாம். ரெண்டுமே இளம் பொருளாக விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய ஜெஸ்ஸி டைப் மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. எல்லாமே நல்ல கறவை திறன் கொண்ட நல்ல குவாலிட்டியான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. சரி, ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 67,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 15+ கறவை திறனில் சிறந்த மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடி கூச்சம் இல்லா அருமையான ஒரு சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. அடுத்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்குறோம். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து ஜெஸ்ஸி டைப் மொட்டை மாடுங்க. இதுவும் நல்ல ஒரு தரமான மொட்டை டைப் மாடுங்க. அவ்வளோ அருமையான குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடாக சொல்கிறாங்க. 18+ கறவை கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க.
ஏன்னா இந்த மாடு போன ஈத்துக்கே 18 லிட்டர் கறந்த மாடு. இந்த மூன்றாம் ஈத்துக்கு கண்டிப்பாக 18+ தான் கறக்கும், மைனஸ் கறக்காது. ஏன்னா நல்ல அருமையான மாடு, நல்ல நரம்போட்டமான மடியமைப்பு, நல்ல ஒரு காம்பு வளம் எல்லாமே நல்லா இருக்குது இந்த மாட்டை பொறுத்தளவில். அதே போல் ரெண்டு மாடுமே அழகு குறை கிடையாதுங்க. அவ்வளோ அழகான மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு முகலட்சணம், குட்டை மூஞ்சி, குழி நெத்தி, நல்ல நீட்டு போக்கு, சூப்பரான தரம். மாடு வளர்த்தா இப்படி வளர்க்கணுன்ற அளவுக்கு ரெண்டுமே நல்ல தரத்துலேயே விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் விசிபிளாக வீடியோவில் பார்க்கலாம். இதை தாண்டி இல்லை நான் நேரில் போய் பார்த்து மாட்டை செக் பண்ணி எடுப்பேன் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருக்குனாலும் நீங்கள் தாராளமாக மாட்டை வந்து பார்த்து நீங்கள் ஓன் வண்டியிலே நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாடும் வந்து சுழி சுத்தம் தான், மடி குச்சம் இல்லை. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. சின்னவங்க பெரியவங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துது. இந்த கிளைமேட்டுக்கு இந்த ரெண்டு மாடுகள் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இப்போ வரது எல்லாமே வெய்ய நாட்கள் தான். ஸோ இந்த நாட்களுக்கு வந்து ரொம்ப பொருத்தமான மாடுகளாக இந்த ஜெர்சி மாடுகள் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கொம்பு மாடு, ஒரு மொட்டை டைப் மாடு, ரெண்டுமே நல்ல ஜெர்சி மாடுகளாக இருக்குது. ஒன்று 15+, ஒன்று 18+ கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு மூணாம் நீத்தாக இருந்தாலும் இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு, அந்த எவர்லேருந்து இப்போ தான் பல் வெளியே வருது அப்படின்றாங்க. ஸோ ரெண்டுமே ஆல்மோஸ்ட் இளம் பொருளாக தான் இருக்குது. இன்னும் ஒரு 4-5 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த சிறப்பான மாடுகளாகவே இரண்டுமே அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 69,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு 67,000, இரண்டாவது மாடு 69,000 விற்பனை விலை. ரெண்டு விலையுமே கூட்டி குறைச்சே கொடுக்கலாம் தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவை ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் நம்ம நம்பர் தருவாங்க. உங்கள் மாடுகளோட சேல்ஸையும் நம்ம சேனல்லே போட்டுடலாம். நன்றி.